துலா ராசி ஆரோக்கியம். 2024-ஆம் ஆண்டில் உங்கள் உடல்நிலை சராசரியாக இருக்கும். ஆறாம் வீட்டில் ராகு உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். ஆனால் மீனம் மற்றும் வியாழன் ராகுவால் உங்களுக்கு தொற்று நோய்கள் வரலாம். இதுவும் உங்களை மன அழுத்தத்தில் வைத்திருக்கும். உங்கள் உடல்நல பிரச்சினைகளைப் பற்றி ஆலோசிக்க நீங்கள் ஒரு நல்ல மருத்துவரை அணுக வேண்டும். நீங்கள் ஒரு சீரான உணவுத் திட்டத்தை பின்பற்றலாம் மற்றும் சுறுசுறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்க யோகா மற்றும் பிராணயாமா செய்யலாம். வருடத்தின் முதல் 3 மாதங்களில் வயிறு தொடர்பான பிரச்சினைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். சனி ஆறாம் வீட்டின் அதிபதியின் மீது நேரடியான பார்வையை பெறுகிறார். இது சுவாச நோய்களின் தொடக்கத்தை குறிக்கிறது. மே மாதத்திற்கு பிறகு வியாழன் எட்டாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் உங்கள் உடல்நல பிரச்சினைகள் நீங்கும். ஆனால் நீங்கள் ஆண்டு முழுவதும் ஒழுக்கமான தினசரி வழக்கத்தை பின்பற்ற வேண்டும். நிதிநிலை 2024-ஆம் ஆண்டு நேர்மறையான குறிப்பில் தொடங்கும். உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் இடமான வியாழன் காரணமாக நீங்கள் சில பெரிய முடிவுகளை எடுக்கலாம். நீங்கள் பரம்பரை சொத்துக்களை பெறலாம். ஆனால் நிதி முதலீடுகளைச் செய்வதற்கு ஆண்டு மிகவும் சாதகமாக இருக்காது. மார்ச், மே, ஆகஸ்ட் மற்றும் நவம்பர் மாதங்கள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். அரசின் திட்டங்களால் பயன் பெறலாம். உங்கள் எதிர்காலத்திற்காக ரியல் எஸ்டேட்டில் பணத்தை முதலீடு செய்வது பற்றி நீங்கள் சிந்திக்கலாம். தொழில் முனைவோர் பெரிய முதலீட்டாளர்களால் தொடர்பு கொள்ளப்படலாம். அவர்கள் தங்கள் வணிகங்களில் முதலீடு செய்ய விருப்பம் காட்டுவார்கள். குடும்பம் மற்றும் சமூக வாழ்க்கை. உங்கள் குடும்பத்தில் நல்ல புரிதலும் ஒத்துழைப்பும் இருக்கும். உங்கள் இரண்டாவது வீட்டில் சனியின் அம்சம் இருப்பதால் உங்கள் குடும்பத்தினர் உங்களை மிகவும் கவர்வார்கள். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு உங்கள் குடும்பத்தினர் சில பெரிய மத நிகழ்வுகளை நடத்தலாம். நான்காம் வீட்டில் கேதுவின் அம்சம் இருப்பதால் தாயின் மருந்துகளில் கூடுதல் கவனம் தேவை. எந்த சூழ்நிலையிலும் விவேகத்துடன் பேச கற்றுக்கொள்ள வேண்டும். மே மாதத்திற்கு பிந்தைய காலம் உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கு சாதகமற்றதாக இருக்கும். மார்ச் மற்றும் ஜூலை மாதத்திற்கு பிறகு நீங்கள் குழந்தைகள் தொடர்பான சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். காதல் வாழ்க்கை. திருமணமாகாத காதலர்களுக்கு ஆண்டின் ஆரம்பம் சாதகமாக இருக்கும். உங்கள் துணையிடமிருந்து விலையுயர்ந்த பரிசுகளை பெறலாம். உங்கள் காதல் திருமணத்திற்கு குடும்பத்தினர் உறுதுணையாக இருப்பார்கள். ஆனால் பிப்ரவரி மற்றும் மார்ச் மிகவும் சாதகமாக இருக்காது.
சனியின் இருப்பிடம் காரணமாக உங்கள் துணையிடம் மிகுந்த அக்கறையுடன் இருப்பீர்கள். மேலும் இது உங்கள் திருமண வாழ்க்கையில் அன்பையும் மகிழ்ச்சியையும் அதிகரிக்கும். இருப்பினும் செவ்வாய் மற்றும் சனி இணைந்த அம்சம் உங்கள் ஏழாவது வீட்டை பாதிக்கும். ஆனால் வியாழன் சாதகமாக இருப்பதால் உங்கள் திருமணத்தில் எந்த பெரிய பிரச்சனையையும் நீங்கள் சந்திக்க மாட்டீர்கள். ஜனவரி, மார்ச் மற்றும் ஜூலை முதல் அக்டோபர் வரையிலான நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கல்வி மற்றும் தொழில். 2024-ஆம் ஆண்டு தொழில்நுட்ப கல்வியுடன் தொடர்புடையவர்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் வெற்றியின் புதிய உயரங்களை நீங்கள் அடையலாம். உங்கள் தொழிலை வேகமாக விரிவுபடுத்துவீர்கள். ஜனவரி, மார்ச் மற்றும் ஏப்ரல் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். ஆனால் மே மற்றும் அக்டோபர் மாதங்களுக்கு இடையில் நீங்கள் சில இழப்புகளை சந்திக்க நேரிடும். ஆண்டின் முதல் பாதியில் பெரிய முதலீடுகளை செய்ய வேண்டாம். முதல் 3 மாதங்களில் நீங்கள் சில முக்கிய நபர்களுடன் தொடர்பு கொள்ளலாம். இது உங்கள் வேலை அல்லது வியாபாரத்தில் சில பெரிய திட்டங்களை பெற உதவும். நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். ஆலோசனை: ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அனுமன் கோவிலில் நெய் தீபத்தை ஏற்றி அனுமன் சாலிசாவை தினமும் பாராயணம் செய்யவும். பஜந்திரி சர்வீசஸின் ரஷிஃபால் நிபுணர் வரவிருக்கும் ஆண்டு வளமானதாக அமைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார். நன்றி. பஜந்திர பூஜை சேவைகள்.